Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்கான கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று வந்து நிறைய மழை பெஞ்சுதா, அதனால தான் நேற்று என்னால் வீடியோ போட முடியல. ஒரு ஷார்ட் வீடியோ மட்டும் எடுத்து போட்டேன். ஏன்னா மழை பெஞ்சால் நெட்ஒர்க் கிடைக்காதனால. எந்த அளவுக்கு நேற்று மழை பெஞ்சுதோ அந்த அளவுக்கு கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் மழை பெஞ்சுது. ஒரு ஒன்றரை மணிக்கெலாம் அவ்வளோ வெயில், நல்லா எந்த அளவுக்கு வெயில் மழை பெஞ்சுதோ அந்த அளவுக்கு வெயில் அடிச்சுது. இன்றைக்குமே வெயில் கொஞ்சம் நிறையா தான் இருக்குது, ரொம்ப வெயில். ஆனால் இன்றைக்கி நைட்லாம் கொஞ்சம் மழை பெஞ்சால் குளிர் மாதிரி இருக்கும் தூங்குறதுக்கு வீட்டுக்குள்ளே. ஆனால் இங்கே வீட்டில் ஃபேனுமே இல்லையா, ரொம்ப கொசு கடி வேறு, தூங்கவே முடியல. நைட்லாம் தூங்கவே இல்லை. இன்றைக்கி காலைல எல்லாமே லேட்டாக தான் எந்திரிச்சோமே. ஏன்னா அவ்வளோ புழுக்கமாக ஒரு மாதிரி இறுக்கமாக இருந்துச்சு. எல்லாம் அக்காலாம் வந்திருக்காங்கல்ல, அவங்க எல்லாமே திண்ணையில் தான் படுத்து தூங்குனாங்களே. அவ்வளோ புழுக்கமாக இருந்துச்சு நைட்டு ஃபுல்லாகவே. இன்றைக்கி அதுக்கு மேலே வெயில் ரொம்ப அடிக்குது. ஒரே காலைல எந்திரிச்ச உடனே வெயில் அப்படி சுளீர்னு மூஞ்சில் அடிக்குது. இன்றைக்கி காலைல எப்படியுமே எல்லாருமே ஏழு மணி தான் எந்திரிச்சோமே. நான் தான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு எந்திரிச்சேன். என் மாமியார் கூட இன்றைக்கி நல்லா தூங்கிட்டாங்க. அவங்க எத்தனை மணிக்கு ஏழு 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 பத்துக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க பூஜையை பண்ண ஆரம்பித்தாங்களே. அவ்வளோ வெயில். நைட்டு கொஞ்சம் கதை பேசிக்கிட்டு அவங்க ரொம்ப நேரம் உட்காந்துருந்தாங்க. எனக்கு வந்து நைட்டில் சரியாக தூக்கம் வர மாட்டுது. எந்திரிச்சு எந்திரிச்சு வந்து உட்காந்துருக்கேனா, அந்த காலையில் ஒரு அஞ்சு மணி அஞ்சு மூணு மணி அஞ்சு மணிக்கு அந்த டைமில் தான் எனக்கு நல்லா தூக்கம் வருது. ஆனால் இங்கே அஞ்சு மணிக்கெலாம் விடிஞ்சிடுதா, அந்த டைமில் கரெக்டாக வந்து என் மாமியார் வந்து என்னை கூப்பிட்டுறாங்க, டைம் ஆகிடுச்சி எந்திரின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கின்னு பார்த்து என்னை கூப்பிடல. நல்லாவே நான் இன்றைக்கி தூங்கிட்டேன். எல்லாருமே இன்றைக்கி நல்லா தூங்கிட்டேன். ஃபஸ்ட்டு எந்திரிச்சிட்டு பார்த்தா நான் தான் எந்திரிச்சேன். எனக்கு அப்புறம் தான் என் மாமியார் இன்றைக்கி எந்திரிச்சாங்களே. நேற்று அன்றைக்கி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க கம்மலை. நான் எந்த கமெண்ட்டுக்குமே ரிப்ளை பண்ணல, அதுக்காண்டி நான் சாரி சொல்லிக்கிறேன் கமெண்ட்க்கு ரிப்ளை பண்ணாமல் இருந்ததுக்கு. அன்றைக்கி வந்து என்னோடய வீட்டுக்காரர் வந்து ஃபோன் எடுத்துகிட்டு போயிட்டாரு. ஒரு வேலை விஷயமா வெளில போகிறேன் அப்படின்ட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணி அவர்கிட்ட கொடுத்துட்டேன். அது அவர் எடுத்துகிட்டு போயிட்டார். நைட்டு தான் வந்தார். நைட்டு தான் கம்மல்லாம் பார்த்தா. அதுக்கப்புறம் நைட்டு அவங்க அக்காலாம் வந்துட்டாங்களா, அவங்க ரெண்டு நாள் ஆகுது வந்து அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு அதுக்கே டைம் கரெக்டாக போயிடுச்சு. அதனால தான் என்னால் கமெண்ட்க்கு யாருக்கும் ரிப்ளை பண்ண முடியல. அதுக்காண்டி நான் சாரி சொல்லிக்கிறேன். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, உங்கள் அம்மாவுக்கு வந்து இப்போ சந்தோஷமாக இருக்கும், உங்களுக்கு குழந்த இல்லாமல் ஒரு வருத்தமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப எனக்குமே சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் நீங்கள் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடுவீங்க, தமிழ்நாட்டுக்கு வாங்க அப்படின்னு சொன்னீங்க. எனக்குமே ரொம்ப ஆசை. நிஜமாக சத்தியமாக சொல்கிறேன், ஒரு ஒரு நிமிஷமும் எனக்கு எங்கள் அம்மா அப்பா ஞாபகம் தான் அதிகமாக இருக்குது. முன்னாடி கூட எனக்கு அவ்வளோலாம் ஞாபகம் இருக்காது. ஆனால் இப்போல்லாம் எனக்கு எங்கள் அம்மா கூடவே இருக்கணும் ரொம்ப ஆசையாக இருக்குது. எங்கள் அந்த டைம்லாம் எங்கள் அம்மா அப்பா கூட இருக்கணும், அப்பா தான் இல்லை சரி அம்மா கூட போய் இருக்கணும் இருக்கணும் அவ்வளோ ஒரு ஒரு நிமிஷமும் டெய்லியும் அம்மா ஒரு நாளைக்கு எப்படியும் மூணு டைம் நாலு டைமாவது கால் பண்ணிவிடுவாங்க. அம்மா வந்து காட்டு வேலைக்கு தானே போகிறாங்களா, இந்த பூங்கன்று செடிலாம் சொல்லுவாங்கள்ல, குண்டு மல்லி ரோஸு செ அந்த வேலைக்கு தான் அம்மா போகிறாங்க. காலையில் ஆறு மணிக்கெலாம் போயிடுவாங்க. ஏழு மணிக்கு ஒன் டைம் கால் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட போகக்குள்ள ஒரு டைம் ஃபோன் பண்ணுவாங்க. ஒரு பத்து மணிக்கு பதினொன்று மணிக்கு சாப்பிடுவாங்கள்ல, அப்போ ஃபோன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணுவாங்க. எப்படியும் ஒரு நாளைக்கு மூணு டைம் கா ஃபோன் பண்ணிவிடுவாங்களே எனக்கு. ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசிட்டு தான் இருப்பாங்களே. சரி, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு எடுத்த வீடியோ. நேற்று அவங்க அக்காலாம் வந்திருந்தாங்கல்ல, அவங்க அக்கா தான் நேற்று மீன் குழம்பு வச்சாங்க. அவங்க அக்கா எப்படி ஒடிசா ஸ்டைலில் மீன் குழம்பு வைக்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ டைம் வந்து கரெக்டாக ஒரு ஏழு மணி போல் இருக்கும், ஏழரை மணி போல் இருக்கும். இப்போ தான் என்னோடய வீட்டுக்காரும் அக்கா வீட்டுக்காரும் போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க பாருங்கள். அந்த இது வந்து மீன் பேர் வந்து எனக்கு தெரியல, மறந்துட்டேன் இது மீன் பேர். ஆனால் எனக்கு உண்மையாலுமே தெரியல அந்த மீன் பேர். மீன் வறுத்தவங்க அதை கட்டி தனியாக எடுத்து வச்சுட்டாங்க. இவங்க மீன் வறுத்து தான் குழம்புலாம் பண்ணுவாங்க. அதுக்காட்டி அவங்க மீன்லாம் அவங்க வறுத்து வச்சுட்டு வெங்காயம் மசாலா எல்லாமே நான் முன்னாடியே கட் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா அவங்களுக்கு வந்த உடனே பசிக்குது, வேலைக்கு போயிட்டு வர வந்தாங்களா பசிக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால சீக்கிரமாகவே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அவங்க சீக்கிரமாக பண்ணிட்டு இருந்தாங்க. வெங்காயம் மசாலா கொட்டி வதக்குறாங்க பாருங்கள். அவங்க நைட்டில் எடுத்தோன்னா ஒரு டைம் எப்படி ஏழரை மணி எட் ஏழரை மணி இருக்கும். அவங்க வந்தப்போ மீன் வாங்கிட்டு வரக்குள்ளே ஏழரை மணி க்ளீன் பண்ணி பண்ணுறதுக்கு எப்படி எட்டு மணி ஆகிடுச்சு. ரொம்ப லைட் எரிஞ்சது, இருந்தாலும் க்ளியராகவே தெரியல வீடியோ எடுக்கக்குள்ளே எனக்கு. அப்புறம் நான் டார்ச்லாம் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்க எல்லாத்தையும் போட்டு இது பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். அப்புறம் வெங்காயமும் மசாலா வதங்கின உடனே அது கூடவே மஞ்சத்தூளும் கொட்டிக்கிட்டாங்க பாருங்கள். நம்ம வந்து வேறு மாதிரி பண்ணுவோம்ல மீன் குழம்பு, ஆனால் அங்கே இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. இவங்க வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் மீன் குழம்புலாம் பண்ணுவாங்க. பாருங்கள் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சமாக ஊற்றி இது பண்ணிட்டு இருந்தாங்க பாருங்கள். அதுக்கப்புறமா தக்காளியுமே அது கூட சேர்த்துட்டாங்க. நம்ம வந்து தக்காளி முன்னாடி சேர்த்து இது பண்ணுவோம். அதுக்கப்புறம் அவங்க தக்காளி சேர்த்து கொஞ்சம் டைம் வதக்காம வதக்கி விட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது பண்ணிட்டு இருந்தாங்க பாருங்கள் எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. தக்காளி வதங்குறதுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் இது பண்ணிட்டு இருந்தாங்க. வதங்கலை அப்படின்னு சொல்லிட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம் நான் சொன்னேன் அவங்ககிட்ட. தட்டு போட்டு மூடுனா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும் அப்படின்னு சொன்னேன். ஆ சரி இரு மூடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த டைம் அந்த சைடு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வீட்டுக்காரர் எதுவும் கேட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் வந்து தட்டு போட்டு மூட சொன்னேன். அவங்க தட்டு போட்டு மூடிட்டாங்க பாருங்கள். அது தட்டு போட்டு மூடியும் அதுக்கப்புறம் தக்காளி கொஞ்சம் இது கரண்டியை வச்சு நசுக்கி விட்டுட்டு இருந்தாங்க, ஒரு மாதிரி இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தக்காளி கொஞ்சம் நிறைய கட் பண்ண சொன்னாங்க. நான் நிறையா கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து புளி சேர்த்து தான் புளி குழம்பு பண்ணுவோம். ஆனால் இவங்க மாங்காய்லாம் மற்ற மாங்காய் இருக்குல்ல அதை வச்சு தான் சேர்த்து குழம்பு பண்ணுவாங்க பாருங்க. அந்த வத்தல் மாங்காய் இருக்குல்ல தண்ணியில் முன்னாடியே ஊற வச்சுப்பாங்க. ஊற வச்சு அந்த மாங்காவும் சேர்த்துப்பாங்க. சேர்த்துட்டு அது கூட சேர்த்து தான் மீன் குழம்பு பண்ணுவாங்க. அதான் அவங்களுக்கு புளி மாதிரி ஒரு டேஸ்ட்டு கொடுக்குமா. அதனால் நம்ம எப்படி பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா புளி வெங்காயம் தக்காளின்னு போட்டுட்டு பூண்டு அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோம். குழம்பு கொதிச்சா பிறகு தான் நம்ம எல்லாத்தையும் மீன் போடுவோம். ஆனால் இவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா இந்த மசாலா தண்ணி இருக்குல்ல இதுவும் இதை தான் அவங்களுக்கு இது அந்த மீன் வந்து இந்த மாங்காய் தக்காளி எல்லாம் வதங்கின உடனே தண்ணி ஊற்றிடுவாங்க. தண்ணி ஊற்றி கொதிக்க வைப்பாங்க பாருங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றுறாங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து மாங்காய் கொஞ்சம் மசாலா கூட சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுனாங்க. நான் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன் இது மீன் குழம்பு எப்படிரா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மீன் தான் வறுத்து வச்சுட்டாங்கல்ல, வறுத்து அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறாங்க பாருங்கள். இவ்வளோதான் தண்ணி ஊற்றிக்கிறாங்க.
இந்த சைடு அவங்க அக்கா பையன் இருக்கான்னு அவன் வந்து ஃபோன் பார்த்துக்கிட்டு இருந்தான். பாருங்கள் எவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஃபோன் பார்த்துட்ருக்கான்னு சொல்லிட்டு நான் அவ்வளோ டைம் அவனை கூப்பிடுவேன். என்னோடய வீட்டுக்காரர் ஏதோ ஒரு சாக்லேட் மாதிரி கொடுத்தாரு, சரி அவன்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டேன். ஆனால் அவன் திரும்பி கூட பார்க்காம எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக ஃபோன் பார்த்துட்ருக்கான்னு பாருங்களேன். ஃபோன்னா அவ்வளோ பைத்தியம் அவனுக்கு, ஃபோன்லேயே தான் இருப்பான். இப்போ ஓரளவுக்கு லைட்டாக குழம்பு கொதிச்சிருக்கு. அந்த கொதித்த டைமில் அவங்க மீன் சேர்த்துப்பாங்க பாருங்கள். அந்த அளவுக்குலாம் அதிகமாக நம்ம வந்து நல்லா கொதிச்ச பிறகு தான் மீன் சேர்ப்போம். அவங்க வந்து இந்த வறுத்த மீனை எடுத்து கொஞ்சம் கொதிக்கக்குள்ளே இது பண்ணிட்டாங்க பாருங்கள். ஆனால் எங்கள் வீட்டில் நான் தான் மீன் குழம்பு எப்பவுமே வைப்பேன். அவங்க நேற்று வந்திருந்தாங்களா, சரி அவங்க எப்படி வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறதுக்காட்டி அவங்களே பண்ண சொல்லிட்டோம். இதுக்கப்புறம் என்கிட்ட சொன்னாங்க, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கலாம், குழம்பு ரெடி ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதை காட்டியுமா ரெடி ஆகிடும் அப்படின்னு ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த சைடில் அவங்க அக்கா பசங்க எல்லாம் இது பண்ணிவிட்டு ஃபோன் பார்த்துட்டு படுத்திருந்தாங்க. அது வீடியோவில் கொஞ்சம் கவர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் குழம்பு பாருங்கள் கொதிச்சு எவ்வளோ கட்டியாக வந்திருக்கு, இவ்வளோ தான் என்னை எடுத்துரு அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் இவ்வளோ தான் ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு. ம் ரெடி ஆகிடுச்சு எடுத்து வச்சிரு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டு நான் அவங்களுக்கு இந்த சைடு சாப்பாடு கொடுக்கலான்னு சொல்லி சாக்கெலாம் நான் போட்டு வச்சுருந்தேன், உப்பு டப்பெல்லாம் எடுத்து வச்சு. அவங்க சொன்னாங்க நாங்கள் வெளியில் சாப்பிட்டுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காண்டி வெளியில் சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்ட்டு என்னோடய வீட்டுக்காரர் அவங்க அக்கா வீட்டுக்காரர் ரெண்டு பேரும் சாப்பிட்டுருக்கா பாருங்க. ரொம்ப இருட்டலாக ஆகிடுச்சு அந்த டைமில். லைட்டு இருந்துச்சு, வெளில ஒரு லைட்டு தான் எரியும். ஆனால் அவ்வளோ க்ளியராகவே தெரியல. அப்பயும் சாப்பிடக்குள்ளேயும் அவங்க அக்கா பையன் ஃபோனை விடவே இல்லை. இது வந்து அவங்களாம் சாப்பிட்டு முடிச்ச பிறகு நான் சாப்பிட்டேன். மீன் குழம்பு சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன் உங்ககிட்ட. நான் நான் சாப்பிட்டு முடிச்சு சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டோம். நைட்டு கொஞ்சம் லேட்டாக தான் தூங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல. அப்புறம் ரொம்ப இதாக இருந்துச்சு, நைட்டு கொஞ்சம் லேட்டாக தான் தூங்கிட்டோமே. அவ்வளோவும் எனக்கு வந்து அந்த மீன் குழம்பு டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இல்லை. நம்ம ஊர் ஒரு மாதிரி பண்ணுவோம், ஆனால் இங்கே ஒரு மாதிரி பண்ணாங்க. சரி இவங்க பண்ணாங்களே ஃபஸ்ட் டைம் எப்படி இருக்கும்னு சொல்லி நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படி பார்த்தா அந்தளவுக்குலாம் எதுவுமே எனக்கு பிடிக்கல. ஆனால் இங்கே வந்து வீட்டில் எப்பவுமே நான் தான் மீன் குழம்பு வைப்போம். நம்ம ஊரில் எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி தான் வைப்பேன் நான் மீன் குழம்பு. ஆனால் நான் அங்கே வைக்கிற மீன் குழம்பு என் மாமியாருக்கு பிடிக்காது. என் மாமனார் கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாரு, என் வீட்டுக்காரர் நல்லா சாப்பிடுவாரு. என் மாமியார் என்ன சொல்லுவாங்க, நீ வைக்கிற குழம்பு நல்லா இல்லை, வேறு மாதிரி வையின்னு சொல்லுவாங்க. எனக்கு இப்படி வச்சு பழக்கமாயிடுச்சு, நான் இப்படி தான் வைப்பேன் அப்படின்னு சொல்லுவோம். புளியெலாம் கரைச்சி ஊற்றி நம்ம எப்படி வெங்காயம் கருவேப்பிலை தக்காளிலாம் போட்டு இது பண்ணணும். என்றைக்காவது மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்கன்னா நான் பண்ணுற மாதிரி தான் பண்ணுவேன், அவங்கள பண்ண நான் விட மாட்டேன். சரி இன்றைக்கி அவங்க வந்தாங்களே, சரி அவங்க பண்ணுதுன்னு சொல்லி இது பண்ணிட்டு இருந்தா. ஆனால் அவங்க அந்த அளவுக்கு எதுவுமே எனக்கு சாப்பாடு ஓரளவுக்கு ஏதோ நல்லா இருந்துச்சு. ஆனால் எனக்கு எங்கள் அம்மா கையில் சாப்பிட்ணும் மாதிரி ஆசையாக இருந்துச்சு. எங்கள் அம்மா வந்து மீன் குழம்பு கருவாட்டு குழம்புலாம் ரொம்ப நல்லா வைப்பாங்களே. இந்த வாட்டி நாங்கள் ஊருக்கு போயிருந்தால் கூட அப்பா கையில் சாப்பிட முடியல. நாங்கள் அப்பா இறந்த டைம் வரையும், அதனால அம்மா சமைக்கக்கூடாது வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொன்னோடனே வீட்டில் வந்த சொந்தக்காரங்க அப்புறம் அக்கா நாங்கள் தான் மாற்றி மாற்றி சமைச்சிட்டு இருந்தோம். அப்புறம் அப்பாவோட ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு அம்மா கிட்ட நான் ஒரு நாள் கேட்டேன், எனக்கு இந்த மாதிரி கருவாட்டு குழம்பு வச்சு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா வந்து கருவாட்டு குழம்பு கூட முட்டை அவிச்சி செஞ்சு கொடுப்பாங்க, நல்லா இருக்குமே. அப்புறம் ஒரு நாள் நான் என் வீட்டுக்காரரும் நாங்கள் ரெண்டு பேர் தான், அந்த பாப்பாலாம் அக்கா வீட்டுக்கு போயிட்டா. அப்போ செஞ்சு கொடுத்துருந்தாங்க, நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. என் ஹஸ்பண்ட் சாப்பிட்டுட்டு நைட்டு தோசை பண்ணியிருந்தேம்மா, தோசைக்குமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.